எப்படி எந்த டாஸ்க்கும் பண்ணாமல் எந்த டாஸ்க்கும் கொடுக்காம வெறும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி தூங்கியே ஒரு வாரம் ஓட்டணுங்கிறத நம்ம தமிழ் பிக் பாஸை பார்த்து தான் கற்றுக்கணும். அந்தமாரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு டாஸ்க் கூட உருப்படியாக தரல. வெறும் கேப்டன்சி டாஸ்க் மட்டுமே 3 நாள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதுலேயும் வெறும் 12 பேர் மட்டும் தான் பார்ட்டிசிபேட்டே பண்ணுறாங்க. மீதி இந்த சூப்பர் டீலக்ஸ் ரூமில் இருக்கவங்களாம் யாருமே வந்து பார்ட்டிசிபேட்டே பண்ண மாட்டுறாங்க. அந்த மாதிரி தான் டாஸ்க்கு யாருக்கும் கொடுக்கவும் மாட்டுறாங்க. வெறும் சாப்பிட்றாங்க, தண்ணி பிடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் கேப்டன்சி டாஸ்க்குன்னு ஒன்று நடக்குது. மீதியெல்லாம் பேசுகிறாங்க, சண்டை போடுறாங்க, பேச்சே சண்டை போட்டு இந்த சீசனை முடிச்சிடுவாங்க போல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு டாஸ்க்கு கூட, அதுவும் ஒரு வாரம் ஆகிடுச்சு, என்ன பேசுவார் விஜய் சேதுபதி, என்ன பேசுவார்னே தெரில எனக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனே ரொம்ப ஒஸ்ட்டு சீசன் பேர் வாங்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சீசன் கண்டஸ்டன்ஸும் பெருசாக எந்த அளவுக்கு எதுவும் பண்ணுற மாதிரி தெரில. ஆ ஒன்றா சண்டை போடுறாங்களே தவிர ஆ ஒன்றா அழுகுறாங்க, சண்டை போடுறாங்க, வேறு எதுவும் பண்ணுற மாதிரி தெரில. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் பிக் பாஸும் பண்ணுறாங்க. எந்த டாஸ்க்கும் கொடுக்காம வேறு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க, அதை தான் காட்டுறாங்க. இப்போ டாஸ்க்குன்னு கொடுத்தா பேசுகிறது தான் டாஸ்க்காகவே கொடுக்குறாங்க. இந்த நடிக்கிற மாதிரி, இல்லைனா அவங்கள பற்றி இவங்கள சொல்லுங்கள், நீங்களை பற்றி அப்படி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் டாஸ்க் கொடுக்குறாங்களே தவிர ஃபிசிக்கல் டாஸ்க்குன்னு எதுவுமே ஒன்றும் வைக்க மாட்டுறாங்க. எத்தனை நாள் தான் இப்படியே ஓட்ட போகிறாங்கன்னு தெரியல. இந்த ப்ரோமோ எதை பற்றினா, நேற்று நடந்தது இல்லையா கேப்டன்சி டாஸ்க்கு, அதில் நம்ம விஜய் பாரு அறிவாளித்தனமாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக பக்கெட்டை கொண்டு போய் வச்சுருப்பாங்க. அதை தண்ணி பிடிச்சிட்டே இருக்கும்போது தான் ரூல்ஸ் சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் போய் தண்ணி பிடிக்கணும்னு சொன்னோடனே டக்குன்னு அந்த கெமி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வேணும்னே அவங்களோட தண்ணியை பிடிச்சி இவங்க பக்கெட்டில் ஊற்றணும்னு சொல்லி சண்டை போட்டிருப்பாங்க. அதில் நம்ம விஜய் பாரு அவங்க சேர்ந்து கட்டி உருண்டுருப்பாங்க. அதில் விஜய் பாருக்கு அதிக அடி ஊந்துருக்கும் போல இருக்குது. அதை தான் நம்ம திவாரிக்கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்போ வந்து புலம்புறாங்கன்னா, நம்ம கெமி தான் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. எப்படி கூச்சமே இல்லாமல் இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க, சாப்பாடெலாம் கேட்குறாங்க, கொஞ்சம் கூடமா ரிக்ரெட் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பாரு திவாகர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க அவங்க கையில் அடிப்பட்டதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம திவாகரும் அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. எப்படி இப்படி கூச்சமே இல்லாமல் இருக்காங்க, எதுவுமே கேட்காம, சாரி கூட கேட்காம, எதுவுமே நடக்காத மாதிரியே இருக்காங்களே, இது எப்படி தான் இப்படிலாம் இருக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பாரு அவங்களோட வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. எனக்கு தெரிஞ்சு இப்படியே போய்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றுமே நடக்காமல் ஏதோ நாளைக்கு வந்துடுச்சு சாட்டர்டே, நம்ம விஜய் சேதுபதி வந்துடுவார். ஆனால் எதை பற்றி தான் பேச போகிறாருன்னு தெரில. டாஸ்க்குன்னு பெருசாக எதுவும் இல்லை. கேப்டன்சி டாஸ்க்கை பற்றி பேசுவாரா, இல்லை அங்கே அழுதத்தை பற்றி பேசுவாரா, இல்லை இந்த சண்டையை பற்றி பேசுவாரா, இல்லை நம்ம திவாகர் கூட ஹவுஸ் மேட்ஸுக்கு நடந்த சண்டையை பற்றி பேசுவாரா, எதை பற்றி பேசுவான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு எப்படியும் பேசியே ஓட்டிடுவாங்க. நாளைக்கும் எப்படியும் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு எந்த இதுவும் ஆக்டிவிட்டியும் இருக்காது. எப்படியும் நம்ம விஜய் சேதுபதி பேசுகிறது தான் இருக்கும். நாளைக்கும் இருக்காது. சண்டேவும் பெருசாக இருக்க போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு மண்டே வாச்சு எதாவது பண்ணுவாங்களா பார்ப்போம். அடுத்த வாரம் தான் பார்க்கணும். இன்னும் எந்த ஸ்பான்சர்ஷிப்பும் கிடைக்கலையா என்னன்னு தெரில. எந்த டாஸ்க்கும் பண்ணாமலே இருக்காங்க. இந்தமாரி நிறைய அப்டேட்ஸ் தெரியணும், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.